கந்தன்றி அறியாமல் எந்த தொட்டடித்த கையும் தான் நோகலையோ சிவனி ஐயா নাম্বার <laughs> இதன் நின்று அறியாமல் எந்த தொட்டடித்த கையும் தான் நோகலையோ சிவனி ஐயா

அக்னி இருக்குல்ல அக்னியுடைய தாக்கம் இனி அதிகமாக இருக்கும் என் மக்களுடைய மேனிகளெல்லாம் பொத்து சென் வந்துடும் காலும் சரி அங்கமும் சரி என் மக்கள் மேனியெல்லாம் காந்த பண்டாரப்பா

என் நாட்டில் உள்ள பெண்மணிகளை தொட்டு சொன்னாங்க மக்களும் சரி இந்த நாட்டு ஆளக்கூடிய மன்னனும் சரி மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் சட்டத்திட்டங்களும் ஒங்க வேலை தான் இருக்கு நீங்கள் தான் சட்டத்திட்டத்தை எல்லாம் ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேசனுடைய தீர்ப்பு

அந்த பெண்ணோட கருப்புக்கு கலங்கம் விளைவிக்கக்கூடிய கையவர்கள் யாரானாலும் சரி கலவுளையாக்க சட்டமாக காமோத ஆசை நாள் மக்களிகள்

கண்ணனப்பாடு அடித்தவரை புழு குளியில் தள்ளிடுவோம் கிடங்கு எல்லாம் ஊத்து பெருகுதப்பா நஞ்சை விளங்க காலங்கள் எல்லாம் உவர் நீர் பெருக கண்டேன் பண்டாரம் ஒரு சொப்பனம் கண்டேன் அந்த சொப்பனத்துல நாத்து பாவி கொண்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நல்ல நீர் விளைஞ்சி நாத்துக்கு வரக்கூடிய இடங்கள் எல்லாம் உவர் நீரா செஞ்சிடும் போக பண்டாரம் சொப்பனம் கண்டேனப்பா